ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க அன்பு நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். சுபமும் யோகமும் லாபத்தோடு அனுபவிக்க காத்திருக்கக்கூடிய கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதத்திற்கான பலாபலங்களை அறிந்து கொள்ளுங்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள் என்ன, கிரக அமைப்புகள் நமக்கு சாதகமாக இருந்தாலும் சரி, சுபகிரகங்களுடைய பார்வைகள் இருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அதன்படி இந்த மாதம் உண்மையிலே உங்களுக்கு ஒரு கோல்டன் மாதம். உங்கள் ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த மாதம் 15ஆம் தேதி முதல் புத பகவான் உங்கள் ராசிக்கு உச்ச ராசிக்கு வருகின்றார், ஆட்சி பெறுகிறார், உச்சம் பெறுகின்றார். உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியாகிய சுக்கிர பகவான் இந்த மாதம் 10ஆம் தேதி கன்னி ராசிக்கு வந்து விடுவார். அப்போ பாக்கியாதிபதியும் உங்கள் ராசிநாதனும் வரும் பொழுது இன்னும் பலம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவானும், 7ஆம் இடத்தில் ராகு பகவானும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும், குரு பகவானோடு இந்த மாதம் 9ஆம் தேதி வரை செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். அதன் பின்பு 10ஆம் தேதியில இருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் வந்து விடுவார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமாகிய சிம்ம ராசியில சூரிய பகவான் ஆட்சி பெற்று அமர்வார். அவரோடு இந்த மாதம் 14ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் புத பகவான் அமர்ந்திருப்பார். அதே மாதிரி இந்த மாதம் 9ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் அமர்ந்திருப்பார். இதுதான் இந்த மாதத்துக்கான கிரக அமைப்புகள். கன்னிராசி என்பதே இந்த மாதத்தில் வரக்கூடிய இது சுபமுகூர்த்த மாதம். அப்போ இந்த மாதத்துக்கான சுபமுகூர்த்த நாட்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாதம் 6, 12, 14, 20, 21, 23 மற்றும் 30, 31 ஆகிய நாட்கள் முழுவதுமே சுபமுகூர்த்த நாள்களாக அமைகிறது. அப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய பண்டிகை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆவணி மாதம் 2ஆம் தேதி ஓணம் பண்டிகையும், 3ஆம் தேதி ஆவணி மாதம் 3ஆம் தேதி ஆவணி அவிட்டமும், 6ஆம் தேதி வாஸ்து நாளாகவும் சங்கடகர சதுர்த்தியாகவும் வருகிறது. இந்த மாதம் 17ஆம் தேதி சர்வ அமாவாசையும், 22ஆம் தேதி மிகப்பெரிய முக்கியமான பண்டிகையாகிய விநாயகர் சதுர்த்தியும் வருகிறது. இந்த மாதத்தில் 2 சனி பிரதோஷம் வருகிறது. இந்த மாதத்தின் துவக்க நாளாகிய சனி ஆவணி 1ஆம் தேதியும் சனி பிரதோஷம், 15ஆம் தேதியும் சனி பிரதோஷம். இதுதான் இந்த மாதத்துக்கான பண்டிகைகள்.
கன்னிராசி என்பதே உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, முதல்ல 10ஆம் தேதியே பாக்யாதிபதி உங்கள் ராசிக்கு வர்றார். அப்ப இதுவரை இருந்து வந்த பணப்புழக்கங்கள், குழப்பத்தோடு இருந்து வந்த எல்லாமே மாறி பலன்கள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றம் காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மைகள் அடையும். அதே போல இந்த மாசத்துல 9ஆம் தேதி வரை தான் சில பிரச்சனைகள் பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரச்சனை ஏற்படும். அந்த 10ஆம் தேதியிலிருந்து ஏற்படக்கூடிய பலன்கள் முழுவதுமே அதிகமான லாபத்தை உங்களுக்கு அள்ளி அள்ளி தரதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா தனாதிபதி பாக்கியாதிபதி உங்கள் ராசியில் வர்றப்ப பார்த்தீங்கன்னா தனபாக்கியங்கள் பல்கி பெருகும். குடும்ப ரீதியான ஒற்றுமைகள் கிடைக்கும். உங்களால் உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் அதிகமான லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால இவ்வளவு பலன்களும் உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மாறிடும். ஒரு சுபமான யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வியாபாரிகளால் இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள்லாம் மாறி வியாபாரத்தில் முன்னேற்றமும் வியாபாரிகளால் லாபமும் கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் சற்று கடினமான மாதம். அதாவது எதிர்பார்த்த பல விஷயங்கள் நல்லபடியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதையும் குறிப்பாக அரசு துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே நேரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பணிச்சுமைகள் அதிகரிக்கும். பொதுவாக தனியார் துறை இருக்கவங்களுக்கும் சரி பணிச்சுமைகள் அதிகரிக்கும். தேவையில்லாத மன உளைச்சலும் அலைச்சலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சில தடைகள் அல்லது தடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள்லாம் தடைகளாக அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து உடல் ரீதியான சில சில பிரச்சனை ஏற்படும். அதையெல்லாம் கூடுமானவரை சமாளிச்சுங்க. 6ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் அமர்ந்திருக்கான உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல் அல்லது அலைச்சலை தவிர்த்து கொள்ளுதல், தேவையில்லாத மன விஷயங்களை குழப்பத்தில் உண்டு பண்ணாமல் இருந்தாலே இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து கல்வி யோகம். மாணவர்களுக்கு இந்த மாதம் நல்ல அருமையான மாதம். அதுவும் ஆட்சி பெறப்படக்கூடிய புத பகவான் உங்களுக்கு இன்னும் அதிகப்படியான நன்மைகளை நிறையா தருவார். குறிப்பாக சொல்லப்போனால் ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து ஒரு பொன்னான மாதமாக அமையப்போகுது. எதிர்பார்த்த பல விஷயங்கள் நல்ல லாபத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்க, நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆசிரியர் மாணவர் உறவு, சக மாணவருடைய உறவு, இதெல்லாம் நல்ல சுமூகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு தெய்வீகமாக இருக்கும். அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்பது போல பாக்கியத்தில் அமர்ந்த குருபகவான் உங்களுக்கு சகல நன்மைகளும் தருவார். கணவரால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து குரு பகவான் புத பகவானை பார்க்கறதுனால அந்த அந்யோன்ய பாவங்கள் அதிகரிக்கும். சுற்றுலா ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளும் அல்லது சுபமங்கள நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
அதே போல் மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மங்கள செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வந்து சில பெண்களுக்கு மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் அடைவீர்கள். தொழிலில் நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டங்கள்லாம் மாறி லாபமாக கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக கலைத்துறை, விளையாட்டுத்துறை, அழகு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட துறை, ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட துறை, இதெல்லாம் இருக்க பெண்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தாய் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் ஆதாயங்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது. உங்களுக்கு இந்த மாதத்தில் பலன்கள் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய காரணத்தினால வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த மாதத்தில் ஆவணி மாதம் 2ஆம் தேதி ஓணம் பண்டிகை வருகிறது. 3ஆம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தில் மிக முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணுங்க. 2 சனி பிரதோஷம் வருகிறது. சனி பிரதோஷத்தில் நந்தியம் பெருமானை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. தெய்வ கடாட்சத்தோடு இந்த மாதம் உங்களுக்கு சுபமங்கலங்கள் நிறைய கிடைப்பதற்கு இனிய.